ஸோ நிறைய பேஷண்ட்ஸ் எனக்கு Osteoarthritis வந்துருச்சு, அது ஒரு நோய் வந்துருச்சு சார், என்ன பண்ணதுன்னு ஒரு பேனிக்காக வராங்க. ஸோ ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ங்கிறது நோய் கிடையாது. ஸோ வயசாகும்போது எப்படி நம்ம காரோட பார்ட்ஸுகள்லாம் தேயுதோ அதே மாதிரி மூட்டம் வந்து ஜாயிண்ட் வந்து வேர் அண்ட் டேருக்கு உருவாகி அந்த பசைகள் கம்மியாகும் போது தேய்மானம் அடையுது. ஸோ நார்மல் ஆஸ்டியோத்துக்கு ஒரு 50-55 இயர்ஸுக்கு மேலே முட்டு வலி வர்றதுங்கிறது ஒரு காமன் சினாரியோ. ஸோ நம்ம எப்படி மெயின்டைன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான். சிமிலர் டு ஒரு மெக்கானிக்கல் ஒரு மெஷின் எலக்ட்ரானிக்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி ஒரு காரை மெயின்டைன் பண்ணுற மாதிரி எடுத்துக்கங்க. ஸோ நம்ம ப்ராப்பராக தொடச்சி ப்ராப்பராக அதுக்குரிய சர்வீசிங் பண்ணி பண்ணோம்னா அது வந்து பார்க்கறதுக்கு புதுமையாக இருக்கும். ஸோ முட்டி தேய்மானம் Osteoarthritis சிமிலர் கைண்ட் ஆஃப் தான். ஸோ நம்ம ப்ராப்பரான எக்ஸசைசஸ், அன்னெசரியாக அதை ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமல் முட்டி தேய்மானம் சில சப்ளிமெண்ட்ஸ் போட்டுட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோம்னா அந்த தேய்மானம் வந்து ஸ்லோவாக போகும் நம்மளுக்கு. ஸோ ரொம்ப ஹார்ஷ் இது ரொம்ப தேய்மானம் வந்து உருவாகிறதுக்கு காரணம் மெயினாக எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கிறது, ஹார்ஷ் சிறு வயசுல ரொம்ப அத்லெட்ஸாக இருக்கிறது, அந்த மாதிரி மைக்ரோ இன்ஜுரிஸ் நிறைய பண்ணுவோம். ஸோ அதை நம்ம டிசீசஸாக ட்ரீட் பண்ணுவோம். ஸோ Osteoarthritis ஒரு எக்ஸ்ரேலையோ ஒரு ஸ்கேன்லையோ பார்த்தோன்னா உடனடியாக பேனிக் ஆக தேவையில்லை. இது நார்மல் ஃபினாமினா. ஸோ எவ்வளோ சிவியராக போக போகுதுங்கிறத நம்ம பார்த்துட்டு அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் பண்ணால் அது ஓரளவு கண்ட்ரோலாக வச்சுக்கலாம் நம்ம.